Hare Krishna. ஆன்மீக வாழ்க்கை பாகம் 16 மனதை தூய்மைப்படுத்துதல். புஷ்ட கிருஷ்ணா கேள்வி கேட்கிறார். மதத்தில் சடங்குகள் அல்லது பிரார்த்தனைகளின் பங்கென்ன? சில சீர்திருத்தவாதிகள் பரிந்துரைப்பது போல் இச்சடங்குகள் தடை செய்யப்பட வேண்டுமா அல்லது அவை ஆதரிக்கப்பட வேண்டுமா? ஆதரிக்கப்பட வேண்டுமெனில் எவ்வகையில் ஆதரிக்கப்பட வேண்டும்? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், சடங்குகள் தபஸ் அல்லது விரதங்களின் அடிப்படையிலான பழக்கமாகும். பொதுவாக ஒருவன் இச்சடங்குகளை மேற்கொள்ளவில்லை எனில் அவன் தூய்மை அடையாமல் அசுத்தமாகவே விளங்குகிறான். ஆனால் இக்கலியுகத்தில் மக்கள் இச்சடங்குகளை மேற்கொள்வதென்பது நடைமுறையில் சாத்தியமில்லை என்பதால் சாஸ்திரங்களும் சைதன்ய மகாபிரபுவும் பரிந்துரைக்கும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சாடனம் செய்வது சாலச் சிறந்த முறையாகும். இதுவே இக்கலியுகத்தின் பிரத்யேக அனுகூலமாகும். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை தொடர்ந்து உச்சாடனம் செய்வதன் மூலம் ஒருவன் இயற்கையாகவே பரிசுத்தம் அடைகிறான். சைதன்ய மகாபிரபு அவரது சிஷ்டாஷ்டகத்தில் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதால் படிப்படியாக ஏற்படும் நன்மைகளை பற்றி விவரிக்கின்றார். முதலில் சேதோதர்ப்பணமார்ஜனம். முதல் நன்மை உள்ளம் தூய்மைப்படுத்தப்படுவதனால் பற்பல பிறவிகளில் நாம் வாழ்ந்த மிருகத்தனமான வாழ்க்கையில் நமது உள்ளங்களில் படிந்துள்ள மாசுக்கள் அகற்றப்படுகிறது. எனவே தபஸ், பண்பாடு, ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற்றம் என அனைத்தும் மனதை தூய்மைப்படுத்துவதற்காகவே ஆகும். எனவே இந்த மகாமந்திரத்தை உச்சாடனம் செய்யும் வழிமுறையில் ஏற்படும் முதல் நன்மை சேதோதர்ப்பணமார்ஜனம், அதாவது மனதை தூய்மைப்படுத்துவது. இவ்வாறு மன தூய்மை அடைந்தவர் மாயையிலிருந்து, அதாவது லௌகீகமான வாழ்க்கையிலிருந்து விடுபடுவதற்கு தகுதியுடையவராகிறார். நான் இந்த சரீரம் அல்ல, ஆன்மா என உணர்கிறான். மேலும் தனது வேலை லௌகீக விவகாரங்களுக்கு அப்பாற்பட்டதாகும் என்பதையும் உணர்கிறான். எனது உடல் மாறுதலுக்குரியதாகையால் உடல் சௌகரியங்களை பெறுவதில் இப்பொழுது நான் ஈடுபட்டிருப்பது தேவையற்றது என்றும் உணர்கிறான். நான் அமெரிக்கா நாட்டு மனிதனின் சரீரத்தில் இருப்பதால் அமெரிக்கா குடிமகனுக்குரிய கடமைகளை பற்றி கவலையுறுகிறேன். நாளை நான் இதே அமெரிக்கா நாட்டில் நாயாக பிறப்பெடுத்தால் எனது கடமைகளும் மாறிவிடுகின்றன என்பதையும் புரிந்து கொள்கிறான். எனவே சரீர சம்பந்தமான விவகாரங்கள் நமது வேலையல்ல. ஆகையால் நமது உண்மையான வேலை ஆன்மாவென்ற முறையில் நாம் எவ்வாறு ஆன்மீக உலகிற்கு உயர்வது, எவ்வாறு வீடு பேறு பெறுவது, எவ்வாறு கடவுளின் இருப்பிடத்தை அடைவது என்பதை அறிவதேயாகும்.
இவ்வாறாக ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பவர் தனது உணர்வை தூய்மைப்படுத்திக் கொள்கிறார். ஆனால் அவரது லௌகிக நடவடிக்கைகள் நிறுத்தப்படுகின்றன. ஜட செயல்கள் நேரத்தை விரயமாக்குபவையே என்பதை உணர்கிறான். இது மனம் தூய்மைப்படுத்தப்படுவதால் பெறப்படும் ஞானமாகும். மகாமந்திரத்தை உச்சரிப்பதால் ஏற்படும் முதல் நன்மை இதுவேயாகும். இதன் பிறகு பவமகா தவாக்னி நிர்வாபணம், லௌகிக வாழ்க்கை எனும் கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பு அணைக்கப்படுகிறது. அடுத்தபடியாக ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதாரணம், வாழ்க்கை புனிதமடைகிறது. மேலும் வித்யாவது ஜீவனம், ஆன்மீக ஞானம் பெறப்படுகிறது. அடுத்த நன்மை ஆனந்தாம் புதிவர்த்தனம், ஆன்மீக பேரானந்தம் நிரம்புகிறது. அதோடு மட்டுமல்லாமல் பூர்ணம் ருதாஸ்வாதனம், அதாவது கிருஷ்ண உணர்வெனும் அமிர்தத்தை வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் ருசிக்கலாம். வேறு விதத்தில் கூறினால் ஒருவரது வாழ்க்கை பேரானந்தத்தால் நிரப்பப்படுகிறது. கடைசியாக சர்வாத்ம ஸ்நபனம் பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கும் இந்த சங்கீர்த்தனத்திற்கு அனைத்து புகழும் உரித்தாகிறது. எனவே மனித குலத்திற்கு சைதன்ய மகாபிரபுவின் பரிசான இந்த சங்கீர்த்தன இயக்கத்தை ஆதரித்து மகாமந்திரத்தை உச்சாடனம் செய்வதால் ஒருவர் பகவானிடம் மாசற்ற பக்தி கொள்ள முடிகிறது. தபஸ், விரதங்கள், யோகங்கள் போன்ற பல நடவடிக்கைகளால் பெறப்படும் அனைத்து நன்மைகளும் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதினால் பெறப்படுகின்றன. இது ஸ்ரீமத் பாகவதத்தில் 6.1.15 கூறப்படுகிறது. கேசித் கேவலயா பக்தி வாசுதேவ பாராயணாம் அகம் துன்வந்தி கார்த்ஸ்ஞேன நீஹாரமிவ பாஸ்கர. சூரியன் உதித்தவுடன் மூடு பனி விலகுவது போல இக்கலியுகத்தில் பக்தி யோகத்தினால், குறிப்பாக ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதினால் அனைத்து பாவங்களும் அழிக்கப்பட்டு ஒருவன் சீரடைகிறான். அதாவது ஒருவன் ஆன்மீக தளத்திற்கு வருகிறான். அதுவே வாழ்க்கையின் வெற்றியாகும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் தூய்மைப்படுத்தும் வழிமுறை என்பதை பற்றி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.